ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம்னா, ஒரு ஜாதகத்தில் லக்ன பாவகத்தில் செவ்வாய் அமர்ந்தால் ஜாதகர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். நண்பர்களே, நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு தெரிய வரும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிற இடம்தான் ஜாதகருடைய குணத்தையும் அவருடைய சிந்தனைகளையும் அவருடைய எண்ணங்களையும் வெளிப்படுத்தக்கூடிய இடம். இந்த இடத்திலே அமரக்கூடிய கிரகங்கள் தங்களுடைய காரகத்துவ பண்புகளை, தன்னுடைய இயல்புகளை அந்த லக்னத்தின் வழியாக ஜாதகரிடத்தில் வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம முதல் தெரிஞ்சுக்கிறணும். அதன் அடிப்படையில் இந்த லக்னம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் அமரும் பொழுது அந்த ஜாதகர் எப்படிப்பட்டவராக இருப்பார் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகரோ ஜாதகியோ முன்கோபமுள்ள நபராக இருப்பாங்க. எதற்கெடுத்தாலும் கோபப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிடிவாத குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. தனக்கு தேவையான விஷயங்களை எதற்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தன்னோட பிடிவாத குணத்தால் அதை சாதிச்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களிடத்துலையும் சரி மற்றவர்களிடத்துலையும் சரி அதிகாரம் செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவசர புத்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆத்திரப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. முரட்டுத்தனமானவங்களாக இருப்பாங்க. சுறுசுறுப்பானவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோம்பேறித்தனம்ங்கிறது இவங்கள்ட்ட இருக்காது. துடிப்பானவங்களாக இருப்பாங்க. எப்பொழுதுமே ஒரு சுறுசுறுப்பு, ஸ்பீடு அப்படிங்கிறது அவங்கள்ட்ட இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செஞ்சு முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதை செஞ்சால் அதனால் என்ன பின் விளைவுகள் வரும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. செய்ய நினச்ச காரியத்தை துடிப்போடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்களாக இருப்பாங்க. நிதானம் இருக்காது, பொறுமை இருக்காது, வேகம்தான் இருக்கும், விவேகம் இருக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதே போல் இவங்க எந்த ஒரு விஷயத்தை கண்டும் பயப்பட மாட்டாங்க. அச்சம் இல்லாதவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு தைரியசாலியாக இருப்பாங்க. கம்பீரமான உடல் அமைப்பை உடையவங்களாக இருப்பாங்க. உடல் தோற்றம் கம்பீரமானதாக இருக்கும். பெரிய மனுஷங்களோட சகவாசம் அவங்களுக்கு இருக்கும். எப்போதுமே ஒரு பெரிய மனிதருடைய சகவாசத்தில் இருப்பாங்க. சாகசங்களை செஞ்சு முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சாகசங்கள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. விளையாட்டுத்துறையில் ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. விளையாட்டு ஆர்வம் மிகுதியாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சாகசங்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க.
அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்த்து போராடக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதை கண்டும் பயப்பட மாட்டாங்க. தப்புன்னு பட்டுச்சுன்னா அதை தட்டி கேட்கக்கூடிய குணம் இவங்க கூடவே பிறந்திருக்கும். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, செஞ்சது தப்பாக இருந்தால் அவங்கள தட்டி கேட்கணுங்கிற எண்ணம் அவங்க உடம்புலையே ஊறி போயிருக்கும். காரணம், செவ்வாய் ரத்தத்திற்கு காரகன், இது ரத்தத்திலே கலந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். எதையும் தட்டி கேட்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க உடம்புல எங்கேயோ ஒரு இடத்துல கம்பல்சரி ஒரு தழும்பு, வெட்டுக்காய தழும்போ அல்லது தீப்புண் தழும்போ ஏதோ ஒன்று இருக்க செய்யும். அதுலேயும் இந்த லக்ன பாவகம் அப்படிங்கிறது தலைப்பகுதியை குறிக்கக்கூடியது. ஒரு ஜாதகத்தில் லக்னங்கிறது தலைப்பகுதியை குறிக்கக்கூடியது. அதனால் இதில் நெற்றியிலோ அல்லது முக அமைப்புகளிலோ ஏதோ ஒரு இடங்களில் ஏதோ ஒரு தழும்பாவது ஒரு சின்ன வடுவாவது அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடு, அவ்வளோதான். ஸ்லோ அப்படிங்கிறது இருக்காது. முழுக்க முழுக்க வேகமும் சுறுசுறுப்பும் துடிப்பும் முன்கோபமும் பிடிவாத குணமும் முரட்டுத்தனமும் இதெல்லாம் நிறைய இருக்கும் இவங்கக்கிட்ட அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாருக்குமே இப்படி தான் இருக்குமா அப்படின்னா, லக்னத்தில் செவ்வாய் இருக்கிற எல்லாருக்குமே இது மாதிரி பலன்கள் இருக்குமா, எல்லாருமே இப்படிப்பட்டவங்களாக தான் இருப்பாங்களான்னு கேட்டால் நிச்சயமாக அப்படி கிடையாது. ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். அதனுடைய அளவீடுகள் கூடவும் குறையவும் செய்யும். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த செவ்வாய் தான் இருக்கும் இடத்தில் எது மாதிரியான பலன்களை, பலத்தை, எது மாதிரியான ஸ்ட்ரென்த் அந்த ஜாதக செவ்வாய்க்கு இருக்குதோ அதற்கு ஏற்றவாறு அந்த பலன்களின் அளவீடுகள் கூட குறைய இருக்கும். அதாவது பன்னிரெண்டு லக்னங்கள், இந்த பன்னிரெண்டு லக்னங்களில் எந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலும், எந்த லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலும் ஒரே மாதிரி பலன் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் வெவ்வேறு பலன்கள் மாறுபடும். இப்போ ஒரு உதாரணமாக செவ்வாய் மேசத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த இடம் செவ்வாய்க்கு ஆட்சி வீடு. இந்த மேச லக்னம், மேச லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறார். அப்போது செவ்வாய் அது வந்து ஆட்சி வீடு, பத்தாததுக்கு மூலத்திரிகோண வீடு. ரெண்டு வகையான பலம் அந்த இடத்துல அந்த செவ்வாய்க்கு இருக்குது. அப்போது அங்கே அவருடைய பலம் அப்படிங்கிறது ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் அந்த இடத்துல ஃபுல்லாக இருக்குது. அப்போது அங்கே செவ்வாய் அந்த லக்னத்தில் இருக்கிற பொழுது நிச்சயமாக இப்போ கூறிய அனைத்து பலன்களிலும் எழுபத்தி ஐந்து சதவீத அளவீடுகள் அந்த ஜாதகரிடத்தில் வெளிப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் விருச்சக லக்னம், இந்த விருச்சக லக்னமும் பார்த்தா செவ்வாயினுடைய ஆட்சி வீடு தான். ஆனால் இங்கே மூலத்திரிகோணம் கிடையாது. இங்கே இருக்கிற போது செவ்வாய் ஒரு அறுபது சதவீதம் தன்னுடைய இந்த காரகத்துவ பண்புகளை சொன்ன விஷயங்களையெல்லாம் அந்த ஜாதகரிடத்தில் வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சிம்ம வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா சிம்மம் வந்து செவ்வாய்க்கு நட்பு வீடு, பத்தாதத்துக்கு சூரியனுடைய வீடு, அது ஒரு நெருப்பு ராசி. இந்த இடத்துல அவர் அமரும் பொழுது இந்த மேற்கூறிய பலன்கள்ல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் தன்மை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இது ஒரு எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் அளவிற்கு, கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி எண்பது சதவீத அளவிற்கு அதனுடைய பலன்கள் வெளிப்பட தொடங்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தனுசு மீனம் இது வந்து குரு பகவானுடைய வீடு. இந்த இடங்களில் தனுசு லக்கணத்திலேயோ மீன லக்கணத்திலேயோ செவ்வாய் இருக்கிறார். அப்போது இங்கே இருக்கக்கூடிய செவ்வாயும் அதே மாதிரி பலன்கள் தருவாரான்னு கேட்டால் அப்படி கிடையாது. இந்த இடத்துல செவ்வாய் அமரும் பொழுது இங்கே ஒரு சுபகிரகத்தினுடைய வீட்டில் அமர்கிறார். அப்படிங்கிற பொழுது இவருடைய மேற்கூறிய பலன்கள் அனைத்துமே சற்று குறைவாகி சாந்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் அவங்கள்ட்ட இருக்கும், அமைதியும் அப்படிங்கிறதும் இருக்கும், பொறுமை அப்படிங்கிறது இருக்கும், துடிப்பு இருக்கும், வீரமும் இருக்கும், அதே சமயத்தில் நிதானமும் இருக்கும், சாந்தமான குணமும் அவங்கக்கிட்ட இருக்கும். கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படுவாங்க, அரவணைத்து போகக்கூடிய இடத்துல அரவணைச்சு போவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த தனுசு மீனத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது. அதுவே ஒரு மகர லக்னம், மகர லக்னத்தில் செவ்வாய் இருக்கார் அப்படின்னா இந்த இடத்துல செவ்வாய் உச்சமடைவார். அப்போது ஜாதகர் இடத்துல அந்த மேற்கூறிய பலன்கள் இடத்தும் முழுமையாக வெளிப்படும், அவருடைய குணம் அனைத்தும் இதை சார்ந்தே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவே ஒரு கடக லக்னம், கடக லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறார் அப்படின்னா இங்கே செவ்வாய் நீசமாகிறார். அப்போ இந்த இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது மேற்கூறிய பலன்கள் அனைத்தும் மாறுதலாக நடக்கக்கூடும். பொறுமை அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும், ஸ்பீடுங்கிறதே இருக்காது, சுறுசுறுப்புங்கிறது குறைவாக இருக்கும், முரட்டுத்தனங்கிறது இருக்காது, முன்கோபங்கிறது வராது. எல்லா விஷயங்களையும் மனசுக்குள்ளேயே தான் கோபப்பட வேண்டிய அனைத்து விஷயங்களையும் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கிட்டு அப்படியே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃப்ரீ ஃப்ரீயாக இல்லாத மாதிரி ஒரு உணரக்கூடிய ஒரு தன்மையை அந்த ஜாதகருக்கு இருக்கும். எதையுமே வந்துட்டு வெளிப்படுத்த முடியாது, தன்னுடைய ஆத்திரத்தை வெளிப்படுத்த முடியாத நிலையில் அந்த ஜாதகர் இருப்பாங்க. அவங்கள வெளியில் பார்க்க பார்த்தோம்னா ஆத்திரப்படக்கூடிய நபராக தெரியவே மாட்டாங்க, எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இங்கே விருச்சக லக்கணத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுதும் கூட நிறைய விஷயங்களை மூடி மறைத்து அதை வெளிக்கொணரக்கூடிய நண்பராக அந்த நபர் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். இது மாதிரியாக செவ்வாய் எந்த லக்னத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு எது மாதிரியான பலம் கிடைக்குது அப்படிங்கிறத வச்சு தான் அவருக்கு அவருடைய பலன்கள் அந்த ஜாதகருக்கு எத்தனை சதவிகிதம் கிடைக்க போகிறதுங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். அதே மட்டும் அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் உச்சமாகவே இருக்கிறார் அல்லது ஆட்சியாகவே இருக்கிறார் அப்படின்னாலும் நூறு சதவீதம் எண்பது சதவீதம் அந்த ஜாதகருக்கு மேற்கூறியான மேற்கூறிய பலன்கள் அவருடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறத முடிவெடுத்தாலும் கூட இங்கே வேறு ஏதாவது கிரகத்தினுடைய தொடர்பு அந்த ஜாதகருக்கு ஏற்படுதா அப்படி தான் பார்க்கணும். அதாவது சனி பார்வையில் இருக்கிறாரா, அல்லது சூரியன்கிட்ட அஸ்தங்கமாக இருக்கிறாரா, இல்லை குருவினுடைய பார்வையில் இருக்கிறாரா, எந்த கிரகத்தினுடைய தொடர்பை அந்த செவ்வாய் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்தும் அந்த பலன்கள் கூடவும் குறையவும் செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறணும். உடனே செவ்வாய் வந்துட்டு எனக்கு மகரத்தில் உச்சமாக இருக்குது, ஆனால் நான் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அங்கே வேறு ஏதாவது அஸ்தங்கமோ அல்லது வேறு ஏதாவது கிரகத்தினுடைய சனியினுடைய தொடர்போ அல்லது குருவினுடைய தொடர்போ ஏதோ ஒரு வகையில் மற்ற கிரகங்களுடைய தொடர்பை பெறும் பொழுது அந்த செவ்வாயினுடைய குணம் அப்படிங்கிறது சற்று மாறுபடும். அதனால் ஜாதகரிடத்தில் வெளிப்படக்கூடிய செயல்பாடுகளும் தன்மைகளும் மாறுபடும் அப்படிங்கிறத சொல்லி மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.